வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் நினைவாற்றல் உத்தி STORY TELLING method. இந்த ஒரு அற்புதமான உத்தி பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் தொலைக்காட்சி தொகுப்பாளர் ஆர்த்தி அவர்கள். வணக்கம் ஆர்த்தி.
வணக்கம் sir.
So story telling technique அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நினைவாற்றல் உத்தி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன பற்றி சொல்லுங்க.
ஸ்டோரி டெல்லிங்கிறது நம்மளுடைய பாரம்பரிய முறைன்னே சொல்லலாம். நம்மள வந்து ஒழுக்கமாக பண்போடு வளர்ப்பதற்காக நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இந்த ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகள் எல்லாம் சொல்லி சொல்லி வாழ்க்கையில நம்ம இப்படிதான் வளரணும் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படையா இருக்கக்கூடியதுதான் இந்த கதைகள். இந்த கதை முறை அப்படின்றது இந்த காலகட்டத்துக்கு பொருந்துமான்னு கேட்டா நிச்சயமா பொருந்தும். நம்ம இதுக்கு மாதிரி மாத்திக்கிட்டோம்னா அது நிச்சயமா பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னெல்லாம் எங்க வீட்டுல வந்து ஒரு அஞ்சாறு பொருள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வச்சு என்ன சமைப்போம் அப்படின்ற அந்த டிஷ் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அதுல என்னென்னலாம் போடுறோன்றதை ஞாபகம் வச்சு கடையில போய் நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்துருவோம். அந்த மெத்தட் தான் இந்த கதை சொல்லும் முறையில அஹ் பொருள்களை நினைவு வச்சுக்கிறது, வேர்ட்ஸை வந்து நினைவுல வச்சுக்கிறது அப்படின்றது.
பொதுவாக மாணவர்களுக்கு பொறுத்தவரை டஃப் வேர்ட்ஸ் ஒரு பயமுறுத்துகிற விஷயமா இருக்கும். அதை பார்த்தாலே வந்து புத்தகத்தை மூடி வச்சிடலாமான்ற அளவுக்கு யோசிப்பாங்க.
இருக்கு. ஆமா. ம்.
பட் அந்த டஃப் வேர்ட்ஸ் அதை வந்து தெரிந்த ஒரு கதையோடு தொடர்படுத்தி கதை போல சொல்லி சொல்லி பார்த்தா ரொம்ப எளிமையாயிடுங்கிறது அந்த உத்தியோட சாராம்சம்.
தொடர்பு வச்சு. ம். கண்டிப்பா.
இதில் சில எக்ஸாம்பிள்ஸ் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
பாருங்கள்,
இப்போ அவங்க விஷுவலா வந்து ஒரு சில படங்களை வந்து பார்ப்பாங்க. இந்த படங்கள் வந்து ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தொடர்பில்லாத படங்களா இருக்கும். ஆனா இதை எல்-, ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி ஒரு கதையை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கற்பனை வளமும் வளரும். நம்ம அந்த, அஹ், அந்த வேர்ட்ஸையும் மறக்காம எக்ஸாம்ல வந்து நம்ம எழுதிட முடியும். இப்ப நீங்க பாக்குற இந்த படங்கள் வந்து பட்டாம்பூச்சி, வீடு, பூட்டு, ஆப்பிள், சேர், கத்திரிக்கோல், scissor, computer, pencil, clock, guitar, earth, ice cream, அப்புறம் டெலிஃபோன், பல்ப், ஒரு பூத்தொட்டி இருக்கு, அண்ட் then rainbow இருக்கு, காத்தாடி இருக்கு, பட்டம் பட்டம் இருக்கு, ஏரோப்ளேன் இருக்கு, சுத்தி இருக்கு, கேக் இருக்கு. இதுல எத் ஆமா இதுல எத்தனை ஞாபகம் வச்சுப்பீங்க அப்படின்னு கேட்டா அஞ்சு ஆறு அப்படின்னு எண்ணிக்கையில சொல்லுவாங்க.
சம்மந்தம் இல்லாத பொருட்களாக இருக்குது எல்லாமே. ஆ
ஆனா இது எல்லாமே நம்மளால வந்து நினைவுல வச்சுக்க முடியும். கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்க பின் பின்பற்றுனீங்கன்னா, இப்ப இதை வச்சு நான் ஒரு கதை, எனக்கு தோணுன ஒரு கதையை நான் வந்து உருவாக்கியிருக்கேன். ஒரு பட்டாம்பூச்சி வீட்டுக்குள்ள பறந்து போகுது. அதை பிடிக்கலான்னு போகும்போது வீடு கீழே பார்த்தா ஒரு ஆப்பிள் இருக்கு. சரி, அந்த ஆப்பிள் எடுத்து தொடச்சிட்டு சாப்பிடலாமே அப்படின்னும் பொழுது பக்கத்துல ஒரு சேர் இருக்கே, உட்கார்ந்து சாப்பிடலான்னு போறோம். உட்கார்ற இடத்துல ஒரு கத்திரிக்கோல் இருக்கு. என்னடா கத்திரிக்கோல் இருக்கே, இதை வைக்கலான்னு பார்க்கும்போது அங்க ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு. கம்ப்யூட்டர் பக்கத்துல வைக்கலான்னு போகும்போது கம்ப்யூட்டர்ல பாஸ்வேர்டு தெரியுது. சரி, டக்குன்னு இதை நோட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்சில் எடுத்து நோட் பண்றாங்க. நோட் பண்ணும்பொழுது என்ன டைம்னு பார்க்கலான்ட்டு கிளாக் பார்க்கும்போது கிளாக்ல இருந்து சவுண்ட் வருது. இந்த சவுண்ட் வந்து கிட்டார் சவுண்ட் மாதிரி வருது. என்னடா இது கிட்டார் சவுண்ட் மாதிரி வருது, என்ன உலகத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ரொம்ப வெயிலா இருக்கே, ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு தோணுது. சரி, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபோன் அடிக்குது. ஃபோன் எடுக்கலான்னு போகும்போது ஃபோன் கட் ஆயிடுது, பல்பு வாங்கின மாதிரி ஆயிடுது. ச்சே, சாப்பிட்ட பேப்பரையாவது தூக்கி போடலான்னு பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பூத்தொட்டி இருக்கு, அதுல போடலான்னு குனியும் பொழுது மழை பெய்யுதுன்னு மேல பார்த்தா வானவில் தெரியுது. ஆஹா அழகா இருக்கேன்னு வானவில் பக்கத்துல பார்க்கும்போது ஒரு பட்டம் பறந்துட்டு இருக்கு. இந்த பட்டத்துக்கு மேல நம்மளால பறக்க முடியாதா அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு மேல ஏரோப்ளேன் ஒண்ணு பறந்து போகுது. இன்னும் இப்படி எல்லாம் தோணுதேன்னும் போது யாரோ சுத்தியில அடிச்ச மாதிரி ஒரு சவுண்டு. பார்த்தா ஹாப்பி பர்த்டேன்னு கேக்கோட நிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கனவு. இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இதுல வர எல்லா வேர்ட்ஸுமே நமக்கு வந்து வந்துடுது. ஃபர்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை, வீடு, ஆப்பிள், ஆப்பிளுக்கு அப்புறம் சேர், சேருக்கு அப்புறம் கத்திரிக்கோல், கத்திரிக்கோலுக்கு அப்புறம் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டருக்கு அப்புறம் பென்சில், பென்சிலுக்கு அப்புறம் கிளாக்கு, கிளாக்கு அப்புறம் கிட்டார், கிட்டாருக்கு அப்புறம் பூமி, பூமிக்கு அப்புறம் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீமுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீமுக்கு அப்புறம் ஃபோன் அடிக்குது, ஃபோனு, ஃபோனுக்கு அப்புறம் பல்பு வாங்குறோம், பல்புக்கு அப்புறம் பூச்செ பூத்தொட்டி, பூத்தொட்டிக்கு அப்புறம் வானவில், வானவிலுக்கு அப்புறம் பட்டம், பட்டம்க்கு அப்புறம் ஏரோப்ளைன், ஏரோப்ளைனுக்கு அப்புறம் சுத்தியல், சுத்தியலுக்கு அப்புறம் கேக். ஸோ இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று தொடர்பு பண்ணும்பொழுது அதை ஒரு கதை வடிவத்தில் எடுக்கும்பொழுது இது எனக்கு தோணுன ஒரு கதையா இருக்கலாம், இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கதையில தோணலாம். ஸோ அந்த கதையை நீங்க முழுக்க நினைவு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த வேர்ட்ஸ் வச்சு நம்ம எளிமையா வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். இதை உங்களுடைய பாடத்திட்டத்துல ஏதேனும் ஒரு விஷயம் வரும், நிறைய வேர்ட்ஸ் வரும், அதோட ஒன்றிணைத்து பார்த்து நீங்க ஒரு கதையை உருவாக்கி பாருங்க. கண்டிப்பா அதை நீங்க வாழ்நாள்ல மறக்கவே மாட்டீங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் technique தான்.
எஸ்,
எவ்வளோ கோமாளித்தனமாக சிந்திச்சாலும் அது வந்து இன்னும் கூடுதல் மெமரிக்கு தான் உதவும்.
ஆமா
அதனால் திங்க் டிஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறது அதை அடிப்படையாக கொண்டு ஒரு நல்ல கதை சொன்னீங்க. இன்னும் யூஸ்வலாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பெரும்பாலான யூடியூப் சேனல்ஸ்லாம் இதை பார்த்துருக்கலாம், அதையும் சொல்லுங்கள்.
ஆமா எஸ்
மெமரி technique ஒரு STORY TELLING யூஸ்வலாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கான ஒரு STORY TELLING மெத்தட், அதையும் சொல்லுங்கள்.
ஆமா. ஒரு அஞ்சு வேர்ட்ஸ் வச்சு ஒரு குட்டி கதை. இது வந்து நீங்க யூடியூப்ல பார்த்துருந்துருக்கலாம். Barn, dog, boy, pants, mail box. ஒன்னோட ஒன்று தொடர்பில்லாத வேர்ட்ஸ். இதை அப்படியே தொடர்பு படுத்தி ஒரு குட்டி கதை மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. மீண்டும் ஒரு முறை சொல்றேன்.
பான் பான்றது வைக்கோல்.
பான் அப்படின்றது ஒரு வைக்கோல் வைக்கப்படக்கூடிய இடம். Dog, boy, pants, mail box. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, the barn caught into the fire and the dog saved the sleeping boy by dragging him in his pants to the mailbox. ஒரு பான் தீப்பற்றி எரியுது. அந்த தீப்பற்றி எரியிற பான்ல இருந்து ஒரு நாய் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பையனை எப்படி இழுத்து அவனுடைய சட்டையை டிஷர்ட்டை இழுத்து காப்பாற்றி கொண்டு வந்து மெயில் பாக்ஸ் கிட்ட போடுது அப்படின்ட்டு நம்ம அதை ஒரு கதை வடிவத்துல பார்க்கும் பொழுது அதுல வரக்கூடிய வேர்ட்ஸை வந்து நம்ம நினைவுல வச்சுக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இது ஒரு காமன் ஸ்டோரி தான்.
ம்.
இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு you create your own stories.
ம்.
Students செய்ய வேண்டிய விஷயம், எதெல்லாம் டஃப் லெசன்ஸை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கதைகளாக மாற்றிட்டு ஒரு இமேஜினேஷன் பிக்சர்ஸ் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கலர்ஃபுல்லாக மாறிடும், மறக்கவே மறக்காது. அதனால் STORY TELLING ஒரு இன்ட்ரெஸ்டிங் மெத்தட். சின்ன வயசுலேருந்து நம்ம ஆர்வம் காட்டிய ஒரு மெத்தட். இப்போ மறந்துட்டோம். பட் உங்கள் படிப்பில் இதை தொடர்புபடுத்துங்க. படிப்பு வந்து நிறைய மாணவர்களுக்கு கசப்பாக தெரியும். அதில் வந்து இந்த ஸ்டோரிங்கிற ஒரு இனிப்பை சேர்த்துட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக மாறிடும், மறக்கவே மறக்காது. ஸோ இந்த STORY TELLING நினைவாற்றல் உத்தியை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.